இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒன்று மட்டும் உறுதியாக தெரியுதுங்க, விஜயை யார் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதான். நான் எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது இல்லையா? அதில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜயினுடைய ஒரு பஸ், அது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு 20 அடி நீளம் இருக்குமா, ஒரு 12 அடி அகலம் இருக்குமா, அவ்வளோ பெரிய பஸ். அதை சுற்றி இருக்கக்கூடிய 20க்கும் அதிகமான சிசிடிவி ஃபுட்டேஜ் இதை உடனடியாக கைப்பற்றணும் அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதியரசர் சொல்லியிருக்கிறார். வெளியில் இருக்கக்கூடிய அந்த 20 சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் இல்லை, விஜய் பயணம் செய்த அந்த பஸ்ஸினுடைய உள்ள இன்சைடு உள்பகுதியில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் முழுமையாக கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. யார்கிட்ட சொல்லியிருக்கு? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அஸ்ரகாந்த் என்று சொல்லக்கூடியவருடைய தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட உடனடியாக அந்த முழு ஃபுட்டேஜையும் கையில் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, முக்கியமான காரணம் அப்படிங்க இந்த கரூரில் நடந்த இவ்வளோ பெரிய மிக முக்கியமான விபத்துக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த பஸ்ஸு அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, இந்த பஸ்ஸு உள்ளே வந்ததுக்கப்புறம் கூட்டம் நெரிசல் அப்படிங்கிறதெல்லாம் வந்தாலும் கூட கூடுதலாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்கள் குண்டர்களை உள்ள அனுப்பி ஸ்ப்ரே அடித்தாங்க, கழுத்தை இருக்கிறாங்க, பிளேடால் கீறினாங்கன்னு சில சமூக ஊடகங்கள், அதே மாதிரி பாஜக ஆதரவு நிலைப்பாடு உள்ளவர்களெல்லாம் சதி அப்படிங்கிற பேர்லெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த 20 கேமராக்கள், விஜயுடைய அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய 20 கேமராக்களுடைய ஃபுட்டேஜை பரிசோதனை பண்ணுவதன் மூலமாக செந்தில் பாலாஜி வந்தாரா, இல்லை யார் வந்தார், என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் தெரிய போகுது. இது ஒன்று. இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், வெளியில் இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் மட்டும் இல்லை, இப்போ உள்ளே இருக்கிற ஃபுட்டேஜையும் எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ உள்ளே இருக்கிற ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது என்னது? இந்த சம்பவம் நடக்குது, உடனடியாக விஜய் வாகனத்துக்குள்ளே போகிறாரு. அங்கிருந்து ஏறத்தாழ ஒரு 1.5 மணி நேரம் பயணம் செஞ்சு எங்கே போகிறாங்க? திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ இவ்வளவு நேரம் அவங்க செல்லும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இடைப்பட்ட இந்த நேரத்தில் விஜய் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தார்? உள்ள வெளியே பார்த்த நபர்கள் மட்டும்தான் இருந்தாங்களா, இல்லை வேற யாராவது உள்ள இருந்தாங்களா? அதுக்கப்புறம் இப்போ இந்த சம்பவம் நடக்குது, உள்ள விஜய் போயிட்டாரு. போகும்போது பல பேர்ட்ட அவர் பேசியிருப்பார். சம்பவம் நடந்த இடத்துல என்ன இப்போதைய நிலைமை என்னன்னு பேசியிருப்பார். இது தொடர்பாக விஜய் தனக்கு வேண்டியவர்களிடம் அல்லது உள்ள இருந்தவர்களிடம் எப்படி பேசினார், அவருடைய உடல் மொழி எப்படி இருந்தது, இது எல்லாமே அதில் பதிவாயிடும் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து இங்கே கிளம்பும்போது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு சில மைல்களுக்கு முன்னால் ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே இருந்து அவர் திரும்ப இங்கே கிளம்பி இங்கே வராரு. வர்ற வழியில் என்ன நடக்குது, உள்ள அவர் என்ன பேசினாரு, இதெல்லாம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சிடும். அப்போ இதனுடைய முழு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கும் பட்சத்தில் விஜய் வந்து மொத்தமாக சிக்குவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது கொடுத்துதாகணும், வேற வழி இல்லை. இது வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்கலைங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ அனில் குஞ்சுகள் உடனடியாக இது முதல்வர் ஸ்டாலின் கேட்குறாரு இல்லை, இது மதிப்புக்குரிய உயர் நீதிமன்ற நீதிபதி நேரடியாக நியமித்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். சரியா? நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க தான் அதனை மேற்பார்வை பார்க்க போகிறாங்க. அவங்க கண்ட்ரோலில் தான் இவங்க இருக்க போகிறாங்க. இவங்க தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொண்டு போய் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், 41 மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ இவர் போகிற வழியிலெல்லாம் இந்த செய்தி நிச்சயமாக அவருக்கு போயிருக்கும். நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி இல்லை, அவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற போது விஜய் யார் யாரோடு பேசினார், உள்ள என்ன பேசினார், அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் எந்த மாதிரி இருந்தது, இது எல்லாத்துக்குமான துல்லியமான விவரங்கள் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கைப்பற்றுவதன் மூலம் கிடைக்கப் போகிறது. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் விஜய் மொத்தமாக சிக்கப் போகிறார் என்கிற தகவல் தான் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் வரட்டும், எல்லாம் வரட்டும். ஆனால் இன்றைக்கி ஒரு டீ கடையில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார். என்ன அப்படின்னா, அப்போதெல்லாம் மணல் லாரியை பார்த்தா தான் பயமாக இருக்கும். ஆனால் இப்போது விஜய் எங்கேயாவது இந்த பஸ்ஸில் வர்றான் அப்படின்னு கேள்விப்பட்டாலே பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு நபர் போகிற போக்கில் கமெண்ட் அடித்து விட்டு போன காட்சியை பார்த்தோம் நம்ம. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் நல்லா பார்த்துங்க, அவருக்கு ஏற்கனவே அவருக்கு பவுன்சர் இருக்கிறாங்க, ஒய் பாதுகாப்பு பிரிவு இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி இப்போது கூடுதலாக அவருக்கு பாதுகாப்பை அதிகரிப்பதற்கு மோடியும் அமித்ஷாவும் ரூம் போட்டு ஆலோசனை செய்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. நான் மோடிட்டே அமித்ஷாவிட்டே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது தப்பியோடிய விஜய்க்கு இவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அது கொடுக்கறது உங்கள் விருப்பம். ஆனால் எதுவாக இருந்தாலும் இனிமேல் வெளியே வராமல் பார்த்துங்க. ஏன்னா நாங்கள் சாதாரணமான தமிழ்நாட்டு மக்களெல்லாம் வெளியே சாதாரணமாக உலாவ வேண்டியிருக்கிறது, கூட்டங்களில் பங்கெடுக்க வேண்டியிருக்கிறது, பொது இடங்களில் செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் 10 பேரை கூட இன்னும் கூடுதலாக கூட அவருக்கு பாதுகாப்பு வச்சுங்க. அவரை தயவு செஞ்சு வெளியே வராமல் மட்டும் பார்த்துங்க மோடி, அமித்ஷா, இவங்க உங்கள் 2 பேர்ட்டையும் நான் தயவு செய்து சொல்லிக்கிறேன். சரி, இவ்வளவு பெரிய சிக்கலுக்கு எல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இப்போது நீங்கள் வந்து நம்ம பேசிகிட்டு இருந்த இந்த பஸ் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ பாருங்களேன், 41 மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த மரண ஓலம் கூட இன்னமும் நின்றபாடில்லை. எல்லாருமே புலம்பிகிட்டு இருக்கிறோம். ஏராளமான விஜயனுடைய ரசிகர்கள் அந்த கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையை கிழித்து விட்டு இவன் கட்சியிலலாம் நம்ம இருந்தோமே அப்படின்னு ஏராளமான இளம் தலைமுறையினர் தினமும் வந்து அந்த கட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். நாம் கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம். எங்கள் ஊர்லேயே நடந்தது, ஒரு 500க்கும் அதிகமான பிள்ளைகள் விஜயெல்லாம் ஒரு கட்சி, அவன்லாம் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வெளியேறிய காட்சி, அதை பற்றியெல்லாம் நம்ம பதிவு போட்டிருந்தோம்.
ஆனால் இவனுங்க இன்னமும் அந்த சைக்கோத்தனமான மனநிலையிலேருந்து இவனுங்க யாரும் வெளிவரலை அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போது இந்த பஸ்ஸை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறோம். மரண ஓலம் இன்னமும் அடங்கிய பாடில்லை இல்லையா? மக்களெல்லாம் தவித்து போயிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை கொண்டாடி அதோட ஒரு ஃபோட்டோ எடுத்து விஜய் வந்து பத்திரிகை ஊடகங்களுக்கு கொடுத்துருக்கிறான் அப்படின்னா அவனுடையும் அவனுடைய கட்சிக்காரனுடைய மனநிலைமை பற்றி நம்ம என்னங்க சொல்லணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ கேடுகட்டவனுங்களாக இருக்கிறான்னு பாருங்கள். இப்போ மதிப்புக்குரிய உயர்நீதிமன்றே சொல்லியிருக்கு, அந்த வாகனத்தை உடனடியாக கைப்பற்றி அதை தூக்கி கடாசீரணும்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க அவங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இவனுங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, சர்வசாதாரணமாக அதுக்கு ஒரு ஆயுத பூஜை கொண்டாட்டங்கிறத மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் பார்க்குற மாதிரி ஊடகங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் நல்லா பார்க்கணுங்க. நான் வந்து இந்த விஜய் வந்து ஒரு 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டான் இல்லையா? அதில் வீடியோ போட்டுட்டு அவன் என்னென்னா அவன் பேசுகிறான், டே சிஎம்ஐ நேரடியாகவே பேசிகிட்டு இருக்கிறான். எப்படி என்னை அரெஸ்ட் பண்ணு, என்னை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு அவன் தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பான். ஒன்று அவர் அரெஸ்டெல்லாம் பண்ண மாட்டார். ஒன்றை தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாடு அரசும் வச்சு செய்யும். அது நீ போக போக பார்க்க தான் போகிற. ஆனால் நான் கடைசி வரையிலும் அந்த வீடியோவில் இவன் என்னென்னா சினிமாத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறான். இந்த துப்பாக்கியில் வந்த டயலாக் இருக்குல்ல, ஐ ஆம் வெயிட்டிங்னு சொல்லுவானோன்னு நான் அதிர்ச்சியோடு இருந்தேன். நான் வேணா அதையும் சொல்லுவான், சினிமாத்தனமாக சொல்லுவான், இதை பார்க்குறதுக்கு ஒரு கும்பல் இருக்கும், இதெல்லாம் நடக்குமோன்னு பார்த்தேன். நல்ல வேளை அந்த டயலாக் அவன் போடலை. ஐ ஆம் வெயிட்டிங் சிஎம், என்னை கைது செய், என்னை கைது செய், ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது சொல்லிடுவானோன்னு கூட எனக்கு பயமாக இருந்தது. நல்ல வேளை அதை மட்டும் அவன் மறந்துட்டானா, இல்லை அவனுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவன் மறந்துட்டானாங்கிறது தெரியல. ஒட்டுமொத்தமாக நான் ஆரம்பத்தில் சொன்னதாங்க சொல்ல போகிறேன். அதாவது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் உயர்நீதிமன்றத்திடம் கிடைக்கக்கூடிய நாளில் விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை முற்றுப்புள்ளியாகும். அதுக்கப்புறம் சினிமா கூட எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.